ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஞானானந்தமயம் தேவம் பஞ்ச கிருத்திய பராயணம் சர்வ வியாபினமீசானம் விஸ்வகர்மானம் ஆசிரியே. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய இந்த விஸ்வகர்ம சமூகத்திற்கென்று கொடி துவஜம் இது வந்து பாரம்பரியமான ஐ தொழிலாளர்களுக்கும் பாத்தியப்பட்ட சமூக கொடியாக இந்த கொடி விளங்கி வந்து கொண்டிருக்கிறது. இதில் இந்த நம்முடைய இந்த பாரம்பரியத்தில் சில கேள்விகள் கேட்கப்பட்டது. இதனுடைய தத்துவார்த்தங்கள்லாம் என்ன, இது எப்படி நாங்கள் இதை புரிந்து கொள்வது அப்படிங்கிறக்காக ஆல்ரெடி இந்த பதிவு நாம் செய்திருக்கின்றோம். அனுமக்கொடியும் விஸ்வகர்ம சமூகமும் அப்படின்ற பதிவு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதே அந்த பதிவை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். குறிப்பாக இப்போ இந்த கொடியினுடைய வடிவமைப்பு இது ஏன் இப்படி அமைத்திருக்கிறார்கள் அப்படின்னு நாம் பார்க்கும் பொழுது, இதற்கு வந்து நம்ம பின்னாடி ரிக்வேதத்தில் யஜுர்வேதத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்களையும் நம்முடைய விஸ்வகர்ம தியான சுலோகத்தில் சொல்லப்பட்ட கருத்தையும் எடுத்து நம்ம பார்க்கும் பொழுது, பஞ்சவக்திரம் ஜடாதாரம் தசபஞ்ச விலோச்சனம் சத்யோஜாதானனம் சேதம் வாமதேவந்து கிருஷ்ணகம் அகோரம் ரக்த வர்ணஞ்ச தத் புருஷம் ஹரிதப்பிரபம் ஈசான்யம் சாம வர்ணஞ்ச சரீரம் ஹேம வர்ணகம் அப்படின்னு நம்முடைய விஸ்வகர்ம தியான ஸ்லோகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து நம்முடைய விராட் விஸ்வகர்ம பரபிரம்மம் ஐந்து முகங்களோட வந்து பஞ்சபிரம்ம ஸ்வரூபமாக வெளிப்பட்டார் அப்படின்னு நாம் பார்த்தோம். அந்த பஞ்ச பிரம்மத்தினுடைய அந்த வர்ணம் கலர், அப்போ ஐந்து கலர்களை அடிப்படையாக கொண்டு பிறந்தது அப்படின்னு பார்த்தோம். அப்போ இதற்கு முன்னாடி இந்த பிரபஞ்சம் தோன்றும் பொழுது அது எப்படி வருது அப்படின்னாக்கா, வேதாந்த ஸ்வரூப விஸ்வ பிரம்ம பரபிரம்மமாக இருக்கக்கூடிய நிலையில் இருந்து அது மூல பிரகிருதியினுடைய அந்த ஆவிர்வாகம் வெளிப்பட்ட அவ் அவ்வியமாக இருந்தது வியமாக வெளிப்படுகிற சமயத்தில் மூன்று விதமான குணங்களின் அடிப்படையில் இந்த சிருஷ்டி பிறந்ததாக சொல்லப்படுகிறது. அதில் சத்வம், ரஜஸ், தமோ குணம். இப்போ இந்த மூன்று குணங்களினுடைய வர்ணம் பேசப்படும் பொழுது சத்வம் வெண்மை குணத்தை உடையதாகவும், ரஜஸ் சிவப்பு நிறத்தை உடையதாகவும், தமஸ் கருப்பு நிறத்தை உடையதாகவும் குறிப்பு சொல்லப்படுகிறது. அப்போ அது அந்த சிருஷ்டி தத்துவம் பேசப்படும் பொழுது சொல்லக்கூடிய கருத்து. இங்க விராட் விஸ்வகர்ம பரபிரம்மம் ஐந்து முகங்களுடன் வெளி வெளிப்படும் பொழுது ஐந்து வர்ணங்களுடன் வெளிப்படுகிறார். அப்போ அந்த ஐந்து முகங்களைத்தான் நாம் என்ன சொல்றோம்? சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசானம் ஐந்து முகங்களை சொல்கிறோம். இப்ப நான்கு முகங்கள் நான்கு திசையை பார்ப்பதாகவும், ஈசான்ய முகம் அதோமுகம் என்று சொல்லக்கூடிய மேல் ஆகாயத்தை பார்ப்பதாகவும் அமைந்திருப்பதாக கிருஷ்ண யஜுர்வேதம் கூறப்படுகிறது. இதுல இந்த சத்யோஜாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கருத்து இதே மூலஸ்தம்பம் அண்டு ஸ்கந்த புராணம் இரண்டு கிரந்தங்களிலையும் சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, மனுஸ்படிக வர்ணஞ்ச மயானாம் நீல வர்ணயோகோ துவஷ்டுகம் தாமிர வர்ணஞ்ச சில்பினாம் தூம்ர வர்ணயோகோ விஸ்வகர்ம சொர்ணஞ்ச பஞ்சதசாக்யா வர்ணயோகோ பஞ்ச பிரம்ம யுகே ரூபம் துதிய ஜன்ம நிர்ணயம் அப்படின்ற ஒரு கருத்தும், ஸ்கந்த புராணத்தில் சொல்லக்கூடிய மனுஸ்படிக வர்ணஞ்ச நீலவர்ணா மயாஸ்ததா தொஷ்டாச்ச ரக்த வர்ணஞ்ச சில்பி தூம்ர வர்ணகம் தக்ஷகோ ஹேம வர்ணஞ்ச பஞ்சவர்ணாக பிரகீர்த்திதாக அப்படின்னு சொல்லப்படுறது. அப்ப இதுல வந்து இப்ப மனு மயா தொஷ்டா சில்பி விஸ்வக்கன்னு பார்த்தோம். இப்போ ஐந்து முகங்கள் நம்ம சொன்னோம். சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசானம். இந்த ஐந்து இந்த இந்த ஐந்து அந்த ஐவரைத்தான் நாம் பஞ்ச பிரம்மம்னு சொல்றோம். அந்த பஞ்ச பிரம்மத்தில் இருந்து மனு பிரம்மம், மய பிரம்மம், தொஷ்ட பிரம்மம், சில்பி பிரம்மம், விஸ்வஜ பிரம்மம் என்று சொல்லக்கூடிய ஐந்து ரிஷிகள் மானசீக புத்திரர்களாக படைக்கப்பட்டார்கள். அந்த மனு தான் சத்யோஜாதத்தின் அடிப்படையாக மனு வந்ததுனால அவருக்கு வெண்மை நிறம். சத்யோஜாதம் என்பது வெண்மை நிறத்தை அடிப்படையாக கொண்டது. மயன் என்பவர் வாமதேவம். வாமதேவம் வந்து கிருஷ்ணகம்னு சொல்லப்படுகிறது. அந்த கிருஷ்ணகம் என்பது நீல நிறத்தை அடிப்படையாக கொண்டது. தொஷ்டா என்பவர் வந்து அகோரத்தை அடிப்படையாக கொண்டு ரத்த வர்ணத்தை சொல்லப்படுவதனால சிவப்பை அடிப்படையாக கொண்டது. சில்பி என்பவர் மஞ்சள், அந்த தத்புருஷம் என்கின்ற பிரம்மத்தை அடிப்படையாக கொண்டு மஞ்சள் வர்ணத்தை அடிப்படையாக கொண்டு சில்பி. விஸ்வக்கன் என்பவர் ஈசான்ய பிரம்மத்தின் அடிப்படையாக கொண்டு பச்சை நிறத்தை அடிப்படையாக கொண்டு இந்த மாதிரியாக அவர்கள் அந்த நிர்ண அந்த வர்ணங்களின் அடிப்படையில் இது சொல்லப்படுகிறது. இதுல இன்னொரு விஷயம், அப்ப இந்த பஞ்ச பிரம்மங்கள் வந்து அந்த ஐந்து பிரம்மங்களிலிருந்து மனுமயா தொஷ்டா வந்தார்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு குறிப்பு தைத்திரிய சம்ஹிதாவில் சொல்லப்படுகிறது. விஸ்வகர்மா விருத்தானி தேனைவாகா பிரதிஷ்டினானி பஞ்சமுகேபிய பஞ்ச சீர்சௌ மனு பிரதமக மயோ திதீயக தொஷ்டா திருதீயக சில்பி சதுர்த்தக விஸ்வஜ பஞ்சசக இதிச ஏகோர்க விதீயதே சானக சனாதன அகபூண பிரத்ன சுபர்ண சித்யேதி சர்வே கோத்திர புருஷக அப்படின்னு தைத்திரிய ஸ்ருதியில இந்த பஞ்ச பிரம்மங்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது என்ன அப்படின்னாக்கா, அந்த விராட் விஸ்வகர்ம பரபிரம்ம ஐந்து முகங்களில் இருந்து அந்த சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஐந்து பிரம்மங்களில் இருந்து ஐந்து ரிஷிகள் தோன்றினார்கள். அந்த ஐந்து ரிஷிகள் மனு, மயா, தொஷ்டா, சில்பி, விஸ்வஜன். அப்போ இது வந்து இரும்பை அடிப்படையாக கொண்ட தொழில், இது வந்து இது இரும்பை அடிப்படையாக கொண்ட தொழில், இது மரங்களை அடிப்படையாக கொண்டது, இது வந்து தாமிரத்தை அடிப்படையாக கொண்டது, இது சிற்பத்தை அடிப்படையாக கொண்டது, இது தங்கத்தை அடிப்படையாக கொண்டது. இப்படியாக நம்முடைய சான்றோர்கள் வேத சொல்லக்கூடிய அந்த வர்ணத்தை கொண்டு இந்த மாதிரியான ஒரு சமூக கொடியை நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் ஆஞ்சநேயர் எப்படி வந்தார் அப்படிங்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த பதிவை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அப்போ இதில் இந்த வர்ணங்கள் எப்படி எதற்காக கொடுக்கப்படுகிறது அப்படின்னாக்கா, இந்த ஒவ்வொரு வர்ணத்திற்கும் உளவியல் ரீதியாக சம்பந்தம் உண்டு. அது உளவியல் ரீதியாக சம்பந்தம் எப்படி சொல்லப்படுறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒவ்வொரு வர்ணங்களுக்கும் வந்துமே இப்போ வெள்ளை அப்படின்னாக்கா அது தூய்மையை, பியூரிஃபை, பியூரிட்டி, அப்போ எளிமை, சத்வகுணம், இதை வந்து வெளிப்படுத்துவது வெண்மை குணமாக சொல்லப்படுகிறது. தொடர்ந்து சிவப்பு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அது வந்து வலிமையை தரவல்லது. அந்த வலிமையை தரக்கூடிய அந்த குணத்தை உடையது சிவப்பு வர்ணம். தொடர்ந்து நீல வர்ணம் பார்த்தோம்னாக்கா அது வந்து தன்னுடைய அபரிமிதமான ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய அந்த வர்ணம், அந்த அளவு அளவிதமான அறிவையும் ஆற்றலையும் வெளிப்படுத்துவது. தொடர்ந்து மஞ்சள், அந்த தொடர்ந்து பச்சை நிறம் பார்க்கும் பொழுது இது வந்து சிந்திக்கும் திறனை, ஆழ்ந்த சிந்தனை, அதற்கு ஒவ்வொரு கேள்விகளுக்கும் விடை தேடக்கூடிய அறிவினை தரவல்லதாக இந்த வர்ணங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதுல நீலம், நீல கலர் வந்து என்ன அப்படின்னாக்கா நேர்மையாளனாக, சத்வகுணம் மேலிருந்து ஒரு ரஜோகுணத்தின் அடிப்படையில் செயல்பாட்டின் மேன்மையாக சொல்லப்படுகிறது. அப்ப இது எல்லாமே உளவியல் சார்ந்த சில அந்த சிக்கல்களை தீர்வு காண்பதற்கும் இந்த வர்ணங்கள் துணை புரிகின்றது. இந்த வர்ணங்களின் அடிப்படையில் ஒரு மனிதனுடைய அந்த வாழ்வியல் நெறிமுறைகளை ஒழுங்குபடுத்த முடியும் அப்படின்னு நம்முடைய சான்றோர்கள், ரிஷிகள் நினைத்தார்கள். அதன் வழியில் இது அமைக்கப்பட்டது. இதற்கென்னு சில வடிவமைப்புகள் சொல்லும் பொழுது இதற்கு என்ன சொல்றாங்க, நாலு ஈஸ்ட் மூணு அந்த பாகத்தில் இது இருக்கணும், இது நாலுனா இது மூணு, அந்த பாகத்தில் இது அமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு நம் முன்னோர்கள் வகுத்து தந்தார்கள். ஸோ இது ஒரு சரியான தேர்வாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். தொடர்ந்து இதே வர்ணத்தை அடிப்படையாக கொண்டு இன்னும் வடநாட்டு வடநாட்டில் பார்த்தோம்னா, இன்னும் கர்நாடகாவில் பார்த்தோம்னாக்கா இந்த வர்ணத்தை வந்து நீளமாக வைத்திருப்பார்கள். முதல்ல வந்து வெண்மை, அப்புறம் நீலம், சிவப்பு, மஞ்சள், பச்சை, இந்த மாதிரியாக ஒரு தேசிய கொடி அமைப்பை போன்று அமைத்திருப்பார்கள். அது வந்து கால நிர்ணயத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு தேச சஞ்சாரம் ஒவ்வொரு தேசத்திற்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். பட் இது வந்து சமூக கொடியாக இருப்பதனால இது சமூகம் மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். இது வந்து அரசியல் ரீதியாக இந்த கொடியை நாம் பயன்படுத்த முடியாது. தொடர்ந்து நாம் இந்த விஷயத்தை எதற்காக கொடி அமைக்கப்படுகிறது அப்படின்னாக்கா, இப்போ நம்ம தேசிய கொடி இருக்குது அப்படின்னா நம்முடைய நாட்டினுடைய கௌரவம் அங்கு பதிக்கப்படுகிறது அந்த கொடியில. அது போல ஒரு சமூகத்தினுடைய கௌரவம் இந்த கொடியில் பிரதிபலிக்கிறது. ஸோ அப்படியாக இந்த கொடியை நாம் போற்றி வணங்கி பாதுகாக்கப்பட வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமை. இதில் ஒரு சமூகத்தின் கௌரவம் இங்கு அமைந்திருக்கின்றது. இதன் மூலமாக ஒரு சமூகத்தின் கௌரவம் வெளிப்படுகிறது, அறிவு வெளிப்படுகிறது, ஆற்றல் வெளிப்படுகிறது, மேன்மை வெளிப்படுகிறது, கீர்த்தி வெளிப்படுகிறது. ஸோ அந்த வகையில் இந்த துவஜத்தை கொடியை நாம் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். அதற்காகவே இந்த பதிவு. அனைவருக்கும் வணக்கம். ஹரியோம் தத்சத்.